முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நாள் முதல் அவர் மறைந்த பின்னர் அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு வரை அடிக்கடி சமூக வலைதளங்களில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டவர்களில் ஒருவர் CR.Saraswathi. சமீபத்தில் கூட RK Nagar இடைத்தேர்தலில் அவர் பிரச்சாரம் செய்ய சென்றபோது அவர் மீது மக்கள் அழுகிய தக்காளியால் அவரை தாக்கியதாக செய்திகள் வந்தன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஓபிஎஸ் அணியின் வலு ஓங்கி வருவதாக கூறப்படுகிறது. சசிகலா ஏற்கனவே சிறையில் உள்ள நிலையில் தற்போது TTV Dinakaran உம் கைது செய்ய வாய்ப்பு அதிகம் இருப்பதால் CR.Saraswathi தற்போது ஓபிஎஸ் அணியில் சேர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர் மட்டுமன்றி தமிழ்நாடு பாடநூல் நிறுவன தலைவர் ப. Valarmathi யும் ஓபிஎஸ் அணியில் சேர உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இரண்டாக பிளவுபட்ட அதிமுகவே இணைய உள்ளதாகவும் இது குறித்து பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ஓபிஎஸ் வெளிப்படையாகவே கருத்து தெரிவித்துள்ள நிலையில் சி ஆர் சரஸ்வதியும் Valarmathi யும் முந்திக் கொண்டு ஓபிஎஸ் அணியில் இணைய உள்ளனர் என கூறப்படுகிறது. ஓபிஎஸ் அணியுடன் இணைந்து செயல்படுவது குறித்து edappadi palanisamy யும் thambidurai யும் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.